திருவிழாலாம் பார்த்தீங்கன்னா சூப்பரா முடிஞ்சது. நல்லா சுத்திட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து லஞ்ச் ரெடியா இருக்கு, பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போட்ட ஷார்ட்ஸ்ல வந்து சோஷியல் மீடியால உங்களுக்கு எது பிடிக்காதுன்னு கேட்டிருந்தேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லியிருந்தீங்க. கெட்ட வார்த்தை பேசுறது, நெகட்டிவ் கமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நடக்காத நியூஸை வந்து நடந்த மாதிரி போடுறது, நல்லா இருப்பாங்க அவங்க வந்து இல்லாத மாதிரி போடுறது, அதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா நிறைய இது மாதிரிலாம் இருக்கு. எனக்குமே ஒரு சில விஷயங்கள் பிடிக்காதுங்க. ஆஹ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் கெட்ட வார்த்தை பேசுறது, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அரைகுறை ஆபாச வார்த்தைகள் பேசுறது, ஆஹ் ட்ரெஸ் பண்றதுலயுமே சரி அரைகுறையா பண்ணி போடுறது, அதெல்லாம் எனக்குமே பிடிக்காது. அது மட்டும் இல்லை, இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒளிவு மறைவுங்கிற ஒரு விஷயமே இல்லாமையே போயிடுச்சு. அதுவும் எனக்கு சுத்தமா பிடிக்காது. இப்போ வாங்க இங்க இருந்து ஆரம்பிக்கலாம். வெயிலுக்கு ஏற்ற மாதிரி சவு சவு கூட்டு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் மிதக்க மிதக்க கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு, அதுக்கப்புறம் மோர், இந்த பக்கம் மாதுளம் பழம் ஜூஸ். திருவிழால தான் இந்த கப் வாங்கினேன். அதுக்கப்புறம் நுங்கு இன்னைக்கு வந்து ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி வச்சாச்சு. ஆஹ் மாம்பழம், அப்பளம், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் ரெடி.
அடடா, சாதத்தை கம்மியா போட்டு சைட் டிஷ் அதிகமா வச்சு சாப்பிடுறதே ஒரு தனி இன்பம் தாங்க. உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் கமெண்ட் சொல்லுங்க. வாங்க சாப்பிடலாம். Thank you.